எல்லோருடைய மனசுலையும் நீங்காத இடம் பெற்ற ஒரு பாடல். பல பேர் வந்து இதை ரிங் டோனாவே வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பாடல். அந்த படத்துல வந்து என்ன கேட்டா இந்த ஒரு பாடல்ல வந்து தூக்கி பிடிச்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கும். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த படத்துல வந்து இந்த பாட்டை வைக்காம விட்டுட்டாங்க. ஒருவேளை இதை வச்சிருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து இன்றளவு வந்து யூடியூப் மட்டும் இல்ல, டிவி எல்லாத்துலயுமே வந்து பிரம்மாண்டமா ஒளிபரப்பப்பட வேண்டிய ஒரு பாடல் சொல்லிவிடு வெள்ளி நிலவே. அமைதிப்படை திரைப்படத்திற்காக வந்து இந்த பாட்டை வந்து உருவாக்குனாங்க. சத்யராஜு ரஞ்சிதாவை வந்து பாடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பாட்டை வந்து கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஒருவேளை இந்த பாட்டு அந்த படத்துல இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற, அதாவது வீடியோ சாங்ஸா பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற பாடல்கள்ல இதுவும் ஒரு பாடல்களா இருக்கும். ஆனா அன்றைய காலகட்டங்கள், அதாவது நைன்டிஸ்ல வந்து காதலிக்கிறவங்க, அதாவது காதல் வயப்பட்டவர்களும் காதல் வயப்பட இருந்தவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான ஒரு பாடலா வந்து இந்த பாடல் அமைஞ்சிருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் கேட்டு ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. இந்த பாடலை நான்